வெல்கம் டு எம்ஜே சேனல் இன்னைக்கு நம்ம சேனல்ல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முன்னிட்டு நைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அதிக எதிர்பார்ப்பில் வந்து பாத்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்காங்க இன்னும் சொல்ல போனோம்னா இன்னும் தேர்தல் வாக்குறுதிகள் எதுவுமே கொடுக்க ஆரம்பிக்கல ஸோ தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிட்டு வந்துகிட்டு இருக்குது இந்த வருடம் முடிய போகிற நிலமையில வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எப்போ இல்லைன்னு ஒன்று பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதிகள் வரப்போகுது இந்த நைக்கடன் தள்ளுபடி பயிர்க்கடன் சுய உதவிக்குழுக்கடன் கல்விக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிக எதிர்பார்ப்பு பொதுமக்கள் இரண்டுகிட்டு இருக்கிறாங்க சோ இந்த நயக்கடம் தள்ளுபடி சம்பந்தமா ஒரு சில முக்கியமான கூட பற்றி தான் இந்த வீடியோல நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்க்க போறோம் சோ இந்த வீடியோ இப்ப நம்ம ஃபுல்லா பாருங்க தான் நம்ம சேதம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல கிளிக் பண்ணி வச்சுங்க வாங்க வீடியோ போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பாக அமைச்சது இந்த நாய்க்கடல் தள்ளுபடி குறித்த அறிப்பு வந்து இப்ப ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கே ஒரு வாக்குறுதி ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாவே அவங்களுக்கு அமைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிட்டத்தட்ட வந்து இன்னும் ரெண்டு மாசம் இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு ஸோ சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த சட்டமன்ற தேர்தலை இந்த நாய்க்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் ஏதாவது வருமா அப்படின்னு சொல்லிட்டு அதிகபட்சமான பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் இடையே இருந்துகிட்டு இருக்குது வந்து இந்த கல்விக்கடன சுயோதிகளுக்கடன் பயிர்